நீங்களே சொல்லுங்கப்பா, இப்ப எல்லாம் சின்ன சின்ன பசங்கள்லாம் யார தெரியுமா பெருசாக பெரிய திறமசாலியா நீ எப்படி வரணும்னு கேட்டா பொதுவா என்னமா சொல்றாங்க? நார்மலா என்ன சொல்றாங்க? யாரை பார்த்து இன்ஸ்பயர் ஆகுறாங்க இப்ப எல்லாம் சில பசங்க?
YouTubers,
super, YouTuber. அவர் நல்லது போடுறாரா தப்பானது போடுறாரா, அவர் நல்ல விஷயத்தை பதிவு சொல்லுமா.
actors,
actors, YouTubers, reels போடுறவங்க, அது மாதிரி வேற யாருமா? இந்த பைக்ல வீலிங் பண்றவங்க, bike Rider,
bike rider, bike riders. யூடியூப்ல கேம் ப்ளே பண்ணி போடுறாங்க.
கேம் பிளே பண்ணி போடுற, இவங்க எல்லாம் நமக்கான ரோல் மாடலா?
இல்ல,
ஆனா சில பசங்க அப்படித்தான் நினைக்கிறாங்க. தம்பி இந்த வயசுல நினைச்சுக்கமா, பைக் வீலிங் பண்றவங்க ஒண்ணும் பெரிய நம்மளுக்கு Role Model கிடையாது. அவங்கள ஒரு பொருட்டாவே நம்ம என்ன செய்யக்கூடாதுமா?
எடுத்துக்க கூடாது.
நான் ஒண்ணு கேட்கிறேன், பொதுமக்கள் அச்சுறுத்தும்படியாக பெண்கள் கூட பயப்படுற மாதிரி, பெரியவங்க பயப்படுற மாதிரி, குழந்தைகள் பயப்படுற மாதிரி ரோட்ல வீலிங் பண்றவங்க நல்லவங்களா?
இல்ல
அவங்க நமக்கான முன்மாதிரியா?
இல்ல
இல்ல பிராங்க்ன்ற பேர்ல தூக்கிக்கிட்டு கேமரா எங்க தூக்கி தூக்கிட்டு போறாங்கல்ல, அடுத்தவங்களை வந்து பயமுறுத்தாட்டி அதுல ஒரு ஹாப்பி ஆறாங்கல்ல, அவங்க நம்மளுக்கு ரோல் மாடலா? யாரு தெரியுமா? சஹாபாக்கள் Role Model. யார் அவங்கம்மா? நபி தோழர்கள். யாருமா அவங்க?
நபி தோழர்கள்.
சாதாரணமானவங்களா சொல்லு.
இல்ல,
இந்த உயிரை யாருக்காக கொடுத்தாங்க?
அல்லாஹ்வுக்காக, நம்ம மார்க்கத்துக்காக.
மார்க்கத்துக்காக கொடுத்தாங்க, ஷரியாத்துக்காக வேண்டி ஒட்டுமொத்த வாழ்க்கையை அர்ப்பணிச்சாங்க. யாராவது உங்கள்கிட்ட கேக்குறாங்கன்னா சொல்லுமா, நான் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு மாதிரி வரணும்னு சொல்லுங்க. என்ன சொல்லணும்?
அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு.
பேர் வைக்கிறாங்களா இல்லையா? பேர்ல இருந்தா போதுமா?
இல்ல ஹஜ்ரத்.
பேர்ல உமர்னு பேர் வச்சா போதுமா? உன் பேர் என்னமா? ஹசன். ஹசனுங்கிறது ஒரு சஹாபி பேரு. மாஷா அல்லாஹ். அப்ப நம்முடைய Role Model உமர் ரலியல்லாஹுமா. உமர் ரலியல்லாஹு எப்படிப்பட்ட சஹாபி? நபி சொன்னா செய்வாங்களா இல்லையா? நாளைக்கு மறுமையில அவங்கள பார்க்க போகணும் ஆசை இருக்கா இல்லையா? அவங்கள்ட்ட முசாஃபஹா செய்யணும் ஆசை இருக்கா இல்லையா? சஹாபாக்களை நேசிங்க, சஹாபாக்களை முன்மாதிரி எடுத்துக்கோங்க. நான் பேசுவேன், சஹாபாக்கள் எப்படி நல்ல வார்த்தை பேசுனாங்களோ, சஹாபாக்கள் எப்படி அல்லாஹ்வை பயந்தாங்களோ, சஹாபாக்கள் எப்படி அல்லாஹ்வுக்காக வாழ்க்கையை அழகா வாழ்ந்தாங்களோ, இவங்கதான் எனக்கான Role Model. டீச்சர் கேக்குறாங்க, ஹசன் உனக்கு Role Model யாரு? நீ பெரிய பையனாகி யார் மாதிரி வரப்போற? மிஸ் மிஸ் நான் அந்த யூடியூபர் இருக்கான்ல மிஸ், அந்த வீலிங் பண்ணுவான்ல மிஸ், அவனா? மிஸ் என் பேர் ஹசன் வச்சிருக்கிறாங்க, ஹசன் ரலியல்லாஹு மாதிரி வரணும் மிஸ் சொல்லுங்க. கேட்பாங்க, யாருப்பா ஹசன்? சொல்லுங்க. யார் தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதருடைய பேர குழந்தை ஹசன், ஃபாத்திமா ரலியல்லாஹுடைய மகனார் ஹசன். வாழ்க்கையை அல்லாஹ்வுக்காக வாழ்ந்த சஹாபி ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு. புரிஞ்சா நான் சொல்றது? சஹாபாக்களை நேசிக்கணுமா இல்லையா? நான் சொல்லவா, சஹாபாக்களை நேசிப்பது ஈமானுடைய முக்கியமான அடையாளம் தம்பி. நேசிக்கணும், சஹாபாக்களை நேசிக்கணும், சஹாபாக்களுடைய வாழ்க்கையை படிக்கணும், சஹாபாக்களை முன்மாதிரியா எடுத்துக்கணும்.